ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைல். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சண்டே ஸ்பெஷல் வேறு ஒன்றும் இல்லை, மீன் குழம்பு தான் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, மீன் குழம்பு சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, மீன் குழம்பு சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மோனி வந்து மீன் குழம்பு வைக்க போகிறாங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? என்ன மோனி பேச மாட்டியா? இங்கே பாரு, சிரிப்பா. என்னது இது?
பூண்டு.
பூண்டு பூண்டு வெங்காயம், தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மீன் பாருங்க. பூண்டு லைட்டாக இடித்து எடுத்துக்கணும் அது மாரி. இல்ல?
ம்.
என்னது இது?
வெந்தயம்.
வெந்தயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு போட்டாச்சு.
வாசனை நல்லா இருக்கு குழம்பு. எப்படி இருக்கும்?
வாசனையாக இருக்கும் குழம்பு.
இப்படி வச்சோம்னா நல்லா
ம் வெங்காயம் போடு.
வெங்காயம் நல்லா போட்டு ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்க இப்போ நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு நம்ம வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு அதையும் நாங்கள் சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்கள்.
கருவேப்பிலை லைட்டாக போட்டுக்கலாம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்ல வந்து பேசிக்க மாட்டேன். அது எதனால அப்படின்னா, எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டை. அந்த கோவத்துல வந்து வீடியோ ஸ்டார்டிங்ல வந்து வந்திருக்க மாட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரி நம்ம வீடியோக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதே மாதிரி கண்டினியூவா வந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஓகேங்களா? வாங்க, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஏன் இப்படி நெத்திக்கு போடுறேன் அப்படின்னா, தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமா வதங்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் போல வதங்கிடும். அதனாலதான் தக்காளி வந்து அந்த மாதிரி வந்து நசுக்கி போடுறேன். ஓகேங்களா? உப்பு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமா வதங்குது. தேவைக்கேற்ப கம்மியாவே போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்டே அதிகமா போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட முடியாது. நல்லா வதங்கிடுச்சுங்க. எனக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே பயங்கரமா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாய் தூள் வந்து பண்ணிக்கலாம். போட்டோம்
போடும்.
வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது என்னது? ஆச்சி.
ஆச்சி மீன் குழம்பு மசாலா.
ஆமா, ஆச்சி மீன் குழம்பு மசாலா இதையும் சேர்த்துப்போம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து கரைச்சி ஊற
புளி தண்ணி, கரைச்ச புளி தண்ணி இப்போ அதை கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்ட பிறகு மீன் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான்.
அப்படியே சாதமும் வச்சுக்கலாம். ஓகேவா? அரிசி போட்டு வச்சாச்சு.
அரிசி போட்டு வச்சாச்சு. சாதம் சா
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குது. ஓகே, மீன் போட்டுக்கலாம். பாருங்க, மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். நான் விரும்பி சாப்பிடுவேன். யாருக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. மீன் குழம்பு சா செஞ்சு சாப்பிடுங்க, ஓகேங்களா?
சிக்கன் சாப்பிட்றத விட மீன் சாப்பிடலாம், மட்டன் சாப்பிடலாம்.
அதெல்லாம் வந்து சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு நல்லது. மோஸ்ட்லி இப்போதைக்கு சம்மர் டைம் வேற, நான்வெஜ் சாப்பிட்றத விட நிறைய ஃப்ரூட்ஸு, கீரை வகைகள், ஆஹ் அப்புறமா அந்த ஜூஸ், தயிர் சாதம் அந்த மாதிரி அதிகமாக மோஸ்ட்லி அதை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகே, ஏன்னா சம்மர் டைமுக்குலாம் வந்து இந்த கூழ் அது மாதிரி அதெல்லாம் வந்து எடுத்துட்டா நல்லது, நல்லா இருக்கும், உடம்பும் ஹெல்த்தா இருக்கும். ஓகே, இப்போ வந்து மீன் வந்து போட்டாச்சு. லைட்டா வந்து இப்போவே வந்து கலக்கி விட்டுப்போம். ஏன்னா அப்புறமா வந்து கலக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மீனெல்லாம் நாசமாயிடும். அதனாலதான் மீன் போட்டதுமே சும்மா லைட்டா. ஓகே, வெந்து போச்சு. என்னப்பா பண்ற?
சாப்பாடு போட்டிருக்கேன் சாப்பிட்றதுக்கு.
போடு போடு.
என்ன பண்றேன்னு தெரிஞ்ச உனக்கு?
தெரில, தெரியாதனால தான் கேட்டேன். என்ன சிவானிமா?
என்ன சிவானி?
மீன் குழம்பு கலக்கி வச்சிடாத, மீனெல்லாம் நாசமாயிடும். சாமியோ சோறு போடுது சாமி சாமி. நெய் மத்தி மீன். ம் சரி ஓகே. பாப்பா கொஞ்சோண்டு குழம்பு ஊத்து. குழம்பு இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம் வாங்க. நீங்க
ஃபர்ஸ்ட் போடு, வெறும் சாப்பாடை சா போட்டு வச்சுட்டு பா சாப்பிடலாம் வாங்கன்ற.
போடுன்னு தானே இருக்கேன்.
வெறும் சாதம் சாப்பிடுவியா?
குழம்பு ஊத்தும்பா. என்னப்பா நீ?
ஊத்து, குழம்பு ஊத்து.
ம்.
சாப்பிட்டீங்களா ஒரு வாயினா?
ம்.
எப்படி இருக்கு சாப்பாடு குழம்பு?
நல்லா இருக்கு.
மீன் குழம்புலாம் எப்படி இருக்கு?
மீன் குழம்பு தான் நல்லா இருக்கு.
டேஸ்ட்டு
டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கு.
என்ன தர்சன் வாயை திறக்க மாட்டேங்கிற, நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வாங்க சாப்பிடலாம் வாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் இதே மாதிரி, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?